மூன்று தலைமுறைகளாக குத்தகை செலுத்தி விவசாயம் செய்து வந்த ஆதீனத்திற்கு சொந்தமான விவசாய நிலத்தை தனியாருக்கு விற்றதால் குத்தகை விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். mayiladuthurai மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த புளிச்சார் கிராமத்தில் தர்மபுர ஆதீனத்திற்கு சொந்தமான விவசாய நிலம் உள்ளது. அந்த நிலத்தை மூன்று தலைமுறைகளாக அங்குள்ள விவசாயிகள் ஆதீனத்தில் குத்தகை செலுத்தி விவசாயம் செய்து வந்தனர். ஆனால் தர்மபுர ஆதீனம் அந்த விவசாய நிலத்தை தனியாருக்கு விற்க முயற்சிப்பதை அறிந்த விவசாயிகள் பத்து மாதத்திற்கு முன்பு mayiladuthurai மாவட்ட ஆட்சியராக இருந்த மகாபாரதியிடம் மனு கொடுத்துள்ளார். ஆனால் மாவட்ட நிர்வாகம் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் தற்போது அந்த இடத்தை வாங்கிவிட்டதாக தனியார் ஒருவர் அந்த இடத்தை சுற்றி வேலி அமைக்க முயற்சித்துள்ளார். இதை கண்டித்து அந்த நிலத்தில் தலைமுறை தலைமுறையாக விவசாயம் செய்து வந்த குத்தகை விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் மயிலாடுதுறையிலிருந்து வடகரை சாலையில் போக்குவரத்து ஒரு மணி நேரம் பாதிக்கப்பட்டது. செம்பனார்கோவில் காவல்துறையினர் விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதால் சாலை மறியல் கைவிடப்பட்டது.